Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷனோட ரிலேஷன் ஃபங்க்ஷன் அப்படின்ற ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எக்ஸசைஸ் 1.3 அதுல ஃபர்ஸ்ட் சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே, எக்ஸசைஸ் 1.3ல ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. நம்மளுக்கு ஒரு ரிலேஷன் let எஃப்னு ஒரு ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து x, y belongs natural numbers அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அது ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறமா பி ரிலேஷன், ஒரு relation on natural numbers capital N. ஓகேவா? இப்போ டொமைன் கண்டுபிடிக்கணும், கோடொமைன் கண்டுபிடிக்கணும், ரேஞ்ச் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க? Is this relation a function? இந்த ரிலேஷன் ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த கோடொமைன் உங்களுக்கே தெரியும் இல்லையா? இந்த எக்ஸ் தான் கோடொமைன், சாரி இந்த எக்ஸ் தான் டொமைனு, இந்த ஒய் தான் கோடொமைன், அதான் சொல்றாங்க. ஓகேவா? கண்டுபிடிக்கலாம், எழுதலாம். ஃபர்ஸ்ட் செட் எக்ஸ் எழுதிடலாம். அது 1லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். இன்ஃபினிட்டி, ஆனால் நேச்சுரல் நம்பர்ஸ் வந்து 1 to infinity இல்லையா? ஒய் பாருங்க, இந்த ரிலேஷன் யூஸ் பண்ணோம். இந்த ரிலேஷன் செட் ஒய்க்கு ரிலேஷன் யூஸ் பண்ணுங்க. Y is equal to 2x use பண்ணீங்கன்னா 2, 4, 6, 8, 10 அப்படியே எல்லாமே ஈவன் நம்பர்ஸ்ல இருக்கும். ஏன்னா 2ஆல மல்டிப்ளை பண்றோம் இல்லையா? அவ்வளவுதான். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ரிலேஷன் ஆர் எழுத போறோம். எப்படி எழுதலாம்? இந்த இதுல இருக்க ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்டும் இதுல இருக்க செகண்ட் எலிமெண்ட்டும். ஓகேவா? 1, 2, அப்புறம் 2, 4, அப்புறம் 3, 6, 4, 8 அப்படியே போய்கிட்டே இருக்கும் இன்ஃபினிட்டி வரைக்கும். இது என்னது? Relation, relation of x to y. ஓகேவா? இதோட இதுதான் இந்த ரிலேஷன் தான் எழுதியிருக்கேன். ஓகே ஓகே ஓகே, இப்போ டொமைன் கண்டுபிடிக்கலாமா? டொமைன் என்னது? அதான்ப்பா இப்போ சொன்னேனே, எக்ஸ் ஒய், இதை நம்ம டொமைன் கோடொமைன்னு சொல்றோம். ஓகேவா? எக்ஸ டொமைனும் ஒய்யை கோடொமைனும் சொல்றோம். ரேஞ்சுன்றது என்னன்னா, இது இங்க ரிலேஷன்ல வந்திருக்கு இல்லையா? 1 2 ரிலேட் ஆயிருக்கு, 2 4 ரிலேட் ஆயிருக்கு. இந்த ரிலேஷன், அந்த ரிலேஷன் ஆயிருக்கு இல்லையா? செகண்ட் செட்டோட அதோட சப்செட் தான் ரேஞ்சு. அது ஃபுல்லா எழுதுறோம்னா அதான் ரேஞ்ச் ஆயிடும். ஓகேவா? ஓகே, இதுதான் ரேஞ்ச். ஓகே, பார்க்கலாமா? டொமைன் பாருங்க, நேச்சுரல் நம்பர்ஸ் 1 2 3 4 அப்படியே போய்கிட்டே இருப்போம் இன்ஃபினிட்டி. இப்போ கோடொமைன், கோடொமைன் பாருங்க, கோடொமைன் அதுவும் 1 2 3 4 அப்படியே இன்ஃபினிட்டி வரைக்கும். இப்போ ரேஞ்ச் பாருங்க, ரேஞ்ச் என்ன? அது மட்டும் சொன்னேன் இல்லையா? இந்த ரிலேஷனை யூஸ் பண்ணி நம்ம ரிலேட் பண்ணோம் இல்லையா? அந்த ரிலேஷன்ல வர செகண்ட் எலமெண்ட் எல்லாமே ரேஞ்ச். ஓகேவா? 2 4 ஈவன் நம்பர்ஸோட எல்லாமே வரும். 8 10 அப்படியே போய்கிட்டே இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிடும். இது ரேஞ்ச். ஓகேவா? இப்போ அடுத்து இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? ஒரு டொமைன் கண்டுபிடிச்சாச்சு, கோடொமைன் கண்டுபிடிச்சாச்சு, ரேஞ்ச் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த ரிலேஷன் ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா, அதை ஏரோ டயக்ராம் வச்சு கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒன்று ஒன்றா எழுதுறேன். 4 5 6 7 அப்படியே நேச்சுரல் நம்பர்ஸா. அப்புறம் 1 2 3 4 5 6 7 8 அப்படியே போகும். இன்ஃபினிட்டி, இதுவும் இன்ஃபினிட்டி. ஓகேவா? இப்போ 1 related to 2, 2 related to 4, 3 related to 6, 4 related to 8, 5 related to 10. ஓகேவா? இங்கே 10 இருக்கும், 10. ஓகேவா? இதே மாதிரி ரிலேஷன் போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இதுக்கு கீழே இருக்க ரிலேட்டடாக இருக்கும், இதுக்கு கீழே இருக்க ரிலேட்டடாக இருக்கும். ஓகேவா? ரிலேஷன் போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இன்ஃபினிட்டி வரைக்கும். புரியுதா? இப்போ நீங்கள் கேட்கக்கூடாது, ஏற்கனவே நம்ம ரிலேஷன் வந்து y is equal to ஏற்கனவே ஈவன் நம்பர்ஸ்ல எழுதணுமே, ஏன் இந்த செட்டை நீங்கள் நேஷனல் நம்பர்ஸ்ல எழுதிருக்கீங்க? இந்த ரெண்டு செட்டுக்கு தான் நம்ம ரிலேஷனே கண்டுபிடிக்கிறோம். ஏற்கனவே சொல்லிட்டாங்களே எக்ஸு ஒய்யும் நேச்சுரல் நம்பர்ஸ்னு, அதுக்கு தான் நம்ம ரிலேஷனே கண்டுபிடிக்கிறோம். அந்த ரிலேஷன் கண்டுபிடிக்கிறது தான் நம்ம இந்த ஒய் செட் எழுதணும். ஓகேவா? அந்த ரிலேஷன் தான் இது. புரியுதா? இந்த ரிலேஷன். ஓகேவா? எக்ஸை ஒன்று ஒன்றா சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஒய் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த ஒய் தான் அதோட ரிலேஷனே. ரிலேஷன் கண்டுபிடிக்கிறதுக்காக கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறமா இங்க நம்ம ஏரோ டயக்ராம்ல இந்த எக்ஸையும் ஒய்யையும் ரெண்டுத்தையும் ஏரோ டயக்ராம்ல போட்டு அதுக்கு என்ன ரிலேஷன், இந்த ரிலேஷன் இருக்குல்ல y is equal to 2x, அந்த ரிலேஷனை ஏரோ டயக்ராம் மூலியமா காட்டுறோம். ஓகேவா? Okay, by the means of arrow diagram நம்ம காட்டிட்டு இருக்கோம். இப்போ இது ரிலேஷன் எஃப், இதுதான் ரிலேஷன் எஃப். ஓகேவா? எஃப்ன்றது எக்ஸ்ல இருந்து ஒய் வரைக்கும். ஓகேவா? புரிஞ்சுதா? இப்போ இது ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா? ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் இமேஜ் இருக்கு. ஓகே, அதே மாதிரி ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் யூனிக்கான ஒரு இமேஜ் இருக்கு. ஓகே, புரியுதா? ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் யூனிக்கா ஒரு இமேஜ் இருக்கு. அதனால இதை நம்ம ஒரு ஃபங்க்ஷன்னு சொல்லலாமா இல்ல சொல்லக்கூடாதா? Therefore it is a function சொல்லலாமா? It is a function. ஏன்னா தான் each element has unique.
Has unique images, unique image. ஓகேவா? அதனால it is a function. Okay, இந்த relation is a function, இந்த relation is a function. ஓகேவா? புரிஞ்சுதா? இப்ப first sum completed. Any doubts comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.